வணக்கம் மக்களே. டிசம்பர் 15க்குள் இறுதி முடிவு. இபிஎஸ்க்கு கெடு, ஓபிஎஸ் தலைமையில் உருவாகும் புதிய கட்சி. இந்த தகவலை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. வரும் டிசம்பர் 15ஆம் தேதிக்குள் அதிமுக ஒருங்கிணைய வேண்டும் என்றும், இல்லையென்றால் இறுதி முடிவு எடுக்கப்படும் எனவும் எடப்பாடி பழனிசாமிக்கு ஓ பன்னீர்செல்வம் எச்சரிக்கை விடுத்துள்ளார். ஏற்கனவே அதிமுகவில் இருந்து வெளியேற்றப்பட்ட டிடிவி தினகரன் அவர்கள் அமமுக என தனி கட்சியை தொடங்கிய நிலையில் தற்போது ஓ பன்னீர்செல்வம் தனது உரிமை மீட்பு குழு அமைப்பை கட்சியாக தொடங்க உள்ளதாக தெரிகிறது. இதன் மூலம் அதிமுக ஒருங்கிணைப்பு என்பது இனி அந்த வகையில் சென்னை வேப்பேரியில் ஓ பன்னீர்செல்வம் தலைமையில் நேற்று மாலை அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இதில் பேசிய ஓபிஎஸ் அவர்கள் மற்றும் மூத்த நிர்வாகிகள் அதிமுக தலைமைக்கு எதிராக கடுமையான விமர்சனங்களை முன்வைத்துள்ளனர். அதோடு அந்த கூட்டத்தில் பேசிய வைத்தியலிங்கம், இன்னும் ஒரு மாதத்திற்குள்ளாக அதிமுக இணையவில்லை என்றால் ஓ பன்னீர்செல்வத்தின் தலைமையில் புதிய கட்சி உருவாக்கப்படும் என்று பேசி சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளார். தொடர்ந்து கூட்டத்தில் பேசிய ஓபிஎஸ் அவர்கள், அதிமுக 2019 நாடாளுமன்ற தேர்தல், 2021 சட்டசபை தேர்தல், 2024 நாடாளுமன்ற தேர்தல் ஆகியவற்றில் தொடர் தோல்விகளை சந்தித்ததை பார்த்து கண்ணீர் விடும் நிலை உள்ளது என்றும் கூறியுள்ளார். மேலும் பேசிய அவர், அடுத்த மாதம் டிசம்பர் 15ஆம் தேதி மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடத்தப்படும். டிசம்பர் 15ஆம் தேதிக்குள் அதிமுக ஒருங்கிணைப்பை நடத்தி இனியாவது திருந்த வேண்டும். அவ்வாறு திருந்தாவில்லை என்றால் திருத்தப்படுவீர்கள் என்றும் எச்சரித்துள்ளார். தொடர் தோல்வி, தவறான பொதுக்குழு மற்றும் செயற்குழு முடிவுகள் போன்ற நடவடிக்கைகளால் அதிமுக மக்களின் ஆதரவையும் நம்பிக்கையும் இழந்து நிற்கிறது. அதனால் எங்கள் முடிவை மக்கள் ஏற்றுக்கொள்ளும் நிலைக்கு எங்களை தள்ளிவிடாதீர்கள் என்று எச்சரிக்கை விடுத்து பேசியுள்ளார். முன்னதாக கடந்த 2024இல் நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஓபிஎஸ் அவர்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்தார். அப்போது அவரை தாமரை சின்னத்தில் போட்டியிடுமாறு பாஜக வற்புறுத்தியது. எனினும் அதனை ஏற்காத அவர் சுயேட்சையாக போட்டியிட்டார். அந்த தேர்தலில் அவர் வெற்றி பெறாவிட்டாலும் அதிமுக வேட்பாளருக்கு கடும் போட்டியாக அமைந்து இரண்டாவது இடத்தை பெற்றார் என்பது குறிப்பிடத்தக்கது. இதைத் தொடர்ந்து பாஜகவுடன் நல்ல நட்புறவில் இருந்து வந்த ஓ பன்னீர்செல்வம் அண்ணாமலை தலைவர் பதவியில் இருந்து மாற்றப்பட்டதும் அக்கூட்டணியில் இருந்து விலகுவதாக அறிவித்தார். இதற்கு முக்கிய காரணமாக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் தனக்கு உரிய மரியாதையை அளிக்கவில்லை என்றும் தனது அழைப்புகளை ஏற்கவில்லை என்றும் போனில் ஆதாரத்துடன் காண்பித்துள்ளார். அதேபோல பாஜக கூட்டணியில் இருந்த டிடிவி தினகரனும் விலகினார். ஏனெனில் அதிமுகவுடன் கூட்டணி அமைக்க அண்ணாமலை எதிர்ப்பு தெரிவித்து வந்துள்ளார். அதனால் இவர்கள் இருவரும் பாஜக கூட்டணியில் பயணித்தனர். இதனிடையே சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் புதிய கட்சியை தொடங்கும் முடிவில் இருக்கிறார் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள். இதனால் அவரது அடுத்த கட்ட அரசியல் நகர்வு எப்படி இருக்கும் என்ற எதிர்பார்ப்பும் நிலவி வருகிறது. குறிப்பாக அவர் மீண்டும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைவாரா அல்லது நடிகர் விஜயின் தவெகவுடன் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துவாரா உள்ளிட்ட பல்வேறு எதிர்பார்ப்புகள் கிளம்பியுள்ளன. மக்களை, இந்த வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற டெய்லி வீடியோக்கள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும்.